ஹாய் கேஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் தாரிக். ஸோ நிறைய மக்கள் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் அம்மாவுக்கு என்னாச்சு, இப்போது ரெக்கவர் ஆகிட்டாங்களான்ட்டு. ஸோ நிறைய பேர் வந்து மெசேஜ் மூலமாக கேட்குறீங்க, நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க, அண்டு இன்ஸ்டா வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து ஒரு வீட்டில் வந்து சொல்லலாம்னு சொல்கிறேன் அந்த வீடியோவில். ஸோ மக்களே, என்னுடைய அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. எயிட் டேஸ் ஆச்சு அவங்க வபாத்தாகி. ஸோ கிட்னியில் வந்து அவங்க பிரச்சனை இருந்துச்சு. டயாலிசிஸ் பண்ணது வந்து அவங்க உடம்புக்கு ஒத்து வரலை, வபாத்தாயிட்டாங்க. எயிட் டேஸ் ஆயிடுச்சு அவங்க வபாத்தாகி. இன்ஷால்லா அவங்க தான் வந்து நீங்கள் துவா பண்ணுங்கள். உங்களுடைய ப்ரேயரில், உங்களுடைய தொழுகையில் வந்து நீங்கள் அவங்களுக்காக, அவங்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக வந்து நீங்கள் வந்து ஒரு துவாவை சேர்த்து துவா பண்ணுங்கள். நானும் துவா பண்ணுறேன், நீங்களும் துவா பண்ணுங்கள். அவங்களுடைய மறுமை வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையணும். அதுக்காக தான் நான் வந்து வீடியோ போடாமல் இருந்தேன், சொல்லாமல் இருந்தேன். நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்குறீங்க, மெசேஜ்லையும் கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து நிறைய ஃபோன்ஸ் வருது எனக்கு. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ மக்களே, எல்லோரும் என்னுடைய அம்மாக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், துவா பண்ணுங்கள். Thank you.